உங்களுக்கும் சொறி சிரங்கு படதாமரை போன்ற தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா? அப்பனா இந்த ட்ரீட்மெண்ட்டை மட்டும் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் கை கால் ஃபுல்லாவே உட்காந்து சொரிஞ்சுன்னு இருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா இப்படி சொரிஞ்சு நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, திடீர்னு கை கால் ஃபுல்லாவே பயங்கரமா அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டே தம்பி, உன்னோட உடம்புல இது மாதிரி அரிப்பு வரதுக்கு காரணமே மீன் குழம்பு, கறி குழம்பு, பாவக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு உன்னோட உடம்புக்கு ஒத்துக்காத சில உணவுப் பொருட்களை சாப்பிட்டுருப்ப. அதுதான் இப்போ உன்னோட உடம்புல இது மாதிரி அரிப்பை ஏற்படுத்துது. சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. இது மாதிரி அரிப்பையும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யற மாதிரி என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லி தரேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். தேபரா தம்பி, இந்த செடியோட பேர் தான் சீமாகத்தி. இது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சொறி சிரங்கு படதாமரை போன்ற தோல் சம்பந்தப்பட்ட நோய் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய மருத்துவ குணத்தை கொண்டது. இந்த செடியில இருக்கிற இலையை பறிச்சு அம்மியில ஒட்டை அரைச்சு உடம்புல தேய்ச்சி குளிச்சாக்கா தோல் சம்பந்தப்பட்ட நோய் எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு எங்க ஆயாவும் சொல்லி இருக்கிறாங்க. சரி வாடா, இப்ப நானும் இந்த இலையை பறிச்சு ஒட்டை அரைச்சு உன்னோட உடம்புல தேய்ச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த செடியில இருந்து இலையை பறிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். முதல்ல இந்த சீமாகத்தி செடியோட இலையில நார் அதிகமா இருக்கும். அதனால இது மாதிரி தனித்தனியா இலையை விட்டு நாரை மட்டும் தனியா எடுத்துடுங்க. ஏன்னா அப்பதான் அந்த இலையை அம்மியில அரைச்சாலோ இல்லைன்னா மிக்சியில அரைச்சாலோ நல்லா அரைக்க முடியும். நானும் கொஞ்சோண்டு இலையை எடுத்து மிக்சியில போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி அரைக்க ஆரம்பிச்சேன். கண்டிப்பா இதை அரைக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இது மாதிரி திப்பு திப்பையா கூட அரைச்சி எடுத்துக்குங்க. நானும் அப்படி அரைச்ச இலையை எடுத்து தம்பிக்கு எந்த இடத்துல அரிப்பு இருக்குதோ அந்த இடத்த எல்லாத்தையும் தடவ ஆரம்பிச்சேன். ஏ தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னோட உடம்புல இருக்கிற அரிப்பு மட்டும் இல்லடா, சொறி சிரங்கு படதாமரை எல்லாமே சரியாகணும்னாக்கா இந்த சீமாகத்தி இலையை மட்டும் தனியா பறிச்சு எடுத்துக்க. இந்த இலையை நல்லா ஒட்ட அரைச்சி அதை எடுத்து உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி குளி. உன்னோட உடம்புல வரக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே உனக்கு வராது. முக்கியமா இதை உடம்புல தேய்ச்சி குளிக்கும் போது சோப்பு ஷாம்பு எதையுமே பயன்படுத்தக்கூடாது, அப்படியே தான் குளிக்கணும். இதை மட்டும் தொடர்ந்து நீ ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாரு. உன்னோட உடம்புல இருக்கக்கூடிய சொறி சிரங்கு படதாமரை போன்ற எந்த பிரச்சனையுமே உனக்கு இருக்காது. சரி இந்தாடா அந்த இலையை எடுத்து போயிட்டு உங்க வீட்டுல அரைச்சி உடம்புல தேய்ச்சி குளிடா அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த இலையை எடுத்து தம்பி கையில கொடுத்து பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டான். நீங்க யாரெல்லாம் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருந்தா அந்த சீமாகத்தியை பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.